உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையா வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் ராஜயோக பட்டியலில் ராவணன் மகாராஜா வம்சத்தில் வந்தோரும் கருணை கண் படைத்த கர்ணன் மகாராஜா வம்சத்தில் உதித்தோருமாகிய மகா யோகம் பெற்ற பாக்கியசாலி அம்சம் பெற்ற சிம்ம ராசியில் பிறந்த மகா சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பொதுவாகவே ஒரு குழந்தை இப்பூமியில் சிம்மத்தில் மகம் பூரம் உத்திரம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திர கிரக பாதங்களை சஞ்சாரம் பண்ணுவது பிறப்பது என்பது அரிது. அதுவும் ஒரு குழந்தை சிம்மராசியில் பிறந்தார், அந்த குழந்தை செல்வாக்காக வளர வளர அந்த குடும்பம் செழித்தோங்கும். அந்த ஊரில் அந்த குடும்பம் ஒரு ஒரு சிம்மராசிக்காரர் இருக்கும் பொழுது அந்த ஊரும் வளரும், நாடு வளரும், ஏன் உலகமே போற்றும். ஏனெனில் இது காலபுருஷனுக்கு ஐந்து என்று சொல்லக்கூடிய யோகம், பூர்வ புண்ணியம் பெற்ற ராசி இந்த சிரராசி, நெருப்பு ராசி, ஒளி ராசி. அம்பிகை சமயபுரத்தாளின் அருளாசி பெற்றவர்கள், ஆளுமை பெற்றவர்கள், இந்த மகத்தில் பிறந்த ஜெகத்தை ஆளக்கூடிய மகா சக்தி வாய்ந்தவர். அதனால்தான் மற்ற ராசிகளை காட்டிலும் இந்த சிம்ம ராசியில் பிறந்தவருக்கு மகாசக்தி மாரியம்மனின் பேரருள் பெற்று இவர்கள் என்றுமே சக்தியின் வடிவமாக ஓம் சக்தி என்று இவர்கள் தினந்தோறும் போற்ற வேண்டும். சக்தி தேவியை இவர்கள் மனதார வழங்க வேண்டும். சூலம் வைத்திருக்கும் இவர்கள் கைகளிலும் சூலம் எழுந்திருக்கும். இவர்கள் சூலம் வைத்திருக்கும் அந்த தேவி கருமாரியம்மனை வழிபட்டு வரும்பொழுது வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வாக்கு யோகம் பெறுவாங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பத்து மாத காலங்களில் பவ்யமாய் கிரகங்கள் உங்களுக்கு லாபத்தில் குருபகவான் இருந்தாலும் யோகத்தை தான் கொடுத்தார். ஆனால் இன்னும் அறுபது நாட்களுக்குள் வரும் டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதிக்குள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்துக்கு செல்ல போறீங்க. பிரியமான சகோதர சகோதரர்களே, சிம்மராசிக்காரங்க உலகத்தில் எந்த மூலையில், எந்த தேசத்தில், எந்த நாட்டில் இருந்தாலும் நீங்கள் இனிமேல் கவலை வேண்டாம். Don't worry. நீங்கள் எதை பற்றி கவலைப்படாமல், எதை பற்றி சிந்திக்காமல் உங்களுடைய எண்ண அலைகளை உங்களுடைய பிஸ்னஸை நீங்கள் செய்து கொண்டே இருங்க. நீங்கள் செய்கின்ற தொழிலில் ஏற்றமும் ஆற்றமும் ஊக்கமும் கிடைத்து வாழ்வின் உன்னத நிலைக்கு ஓடி வர போறீங்க. அப்படி ஒரு தனயோக நிலவு உங்கள் குரு பகவான் என்று சொல்லக்கூடிய யோகக்காரன், காலபுருஷனுக்கு ஒன்பதுக்குரியவர், சிம்மராசிக்கு ஐந்துக்குரியவர், உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் வருவதுதான் விசேஷ தனயோகம். பொதுவாகவே குரு பகவான் சுக்கிர பகவான் பன்னெண்டாம் இடத்தில் வரும்பொழுதெல்லாம் அந்த ராசிக்காரங்களுக்கு பணச்சிலிப்பு பணமழை போல் பொழியும். அந்த வகையில் ஒரு வாரமாக நடக்கும் இந்த அதிசார குரு பயிற்சி சிம்மத்திற்கு ஆளுயர மாலை யோகத்தையும் அருமையான தனயோகத்தையும் கொடுத்து நீங்கள் செய்கின்ற காரியம் அனைத்தையும் வாய்க்க செய்து நீங்கள் யார் என்பதை இந்த உலகத்துக்கு நிரூபிக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. சகோதர சகோதரிகளே, நான் ஏற்கனவே பல வீடியோக்களை கூறிய போல இந்த அறுபது நாட்களுக்கு தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய தனயோகத்தையும் இந்த சிம்ம ராசிக்காரருக்கு இந்த குரு பகவான் கொடுப்பது உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது. இப்படி ஒரு நானூறு சதவீதத்திற்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உள்ள தனயோக பட்டியலில் அதிகமாக தனயோகம் பெறுவது இந்த சிம்ம ராசி தான். ஏனெனில் இந்த குரு பகவான் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய முன்னோக்கி சென்று இந்த அதிசார குருபெயர்ச்சி இந்த அறுபது நாட்கள் நடப்பது தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரும் குருபெயர்ச்சி நடக்கும் என்பதற்கு இந்த அறுபது நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் டேர்னிங் டேஸ் என்று திருப்புமுனையின் நாட்களாக, திருப்புமுனையின் வருடங்களாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையப் போகின்றது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த அதிசார குருபெயர்ச்சி சிம்மராசிக்காரவங்க எந்த தொழில் செய்தாலும் அது நூறாய் பெருகி ஆறாய் பெறுவது அருமை. உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பிரான்ச்சஸ் என்று சொல்லக்கூடிய கிளை நிறுவனத்தை நீங்கள் பல நாடுகளிலும் பல தேசங்களும் நிறுவக்கூடிய நேரங்கள்லாம் ஏற்படும். பணம் கட்டுக்கட்டாக சேர்ந்து கொண்டே இருக்கும். சில பீரோடில் பல நூறு கோடி ரூபாய் பணத்தையும் வைத்து அழகு பார்ப்பார்கள். பெரும் ஸ்திரச்சொத்தை வாங்கி குவிப்பார்கள். இந்த குருபகவான் ஆதிக்கம் பெற்றவர்கள். அந்த வகையில் மகா யோகம் பெற்றவர்கள் இந்த ராமதேவர் சித்தின் அருளாசி பெற்றவர்கள் தான் சிம்மராசியில் உள்ள சிகரங்கள் என்றே கூறலாம். ஏனெனில் இவர்கள்தான் நாட்டை ஆளும் பேரை பெற்றவர்களாகவும் வீட்டை ஆளும் உத்தமர உலகத்தை ஆளும் உன்னத கோபுராம்சம் நிலை ஏற்படும் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு. இந்த மூணு மாத காலங்களில் நவக்கிரகங்கள் அனைத்தும் ராகு கேது சனி பகவானெல்லாம் உங்களுக்கு சாதகமாகவும் மகா யோகமாகவும் இருக்கின்றது. இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வு நடக்க இனிமேல் உங்களுக்கு ஐம்பத்தி நாலு வருடங்கள் ஆகும் சகோதர சகோதரிகளை. அந்த வகையில் நீங்கள் பெரிதான முயற்சியால் பெரிய திட்டங்கள் செய்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரருக்கும் அருமையான ராஜயோக சக்கரவர்த்தியும் அரசியல் வாழ்பவர்களும் அரசாங்கத்தில் இருப்பவர்களுக்கும் கிடைக்கப் போகின்றது. அரசியலில் ஏற்கனவே இருப்பவர்களுக்கு பதவி யோகமும் அரசாங்கத்தில் வேலை செய்கின்ற இன்னொரு இன்னொரு பதவி யோகமும் கிடைத்து அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய நிலை ஏற்படும். தொழிலாளிகளுக்கு உயர் அந்தஸ்து கிடைக்கப் போகின்றது. ஏற்கனவே நகை ஆபாரம் செய்து பொன்னாபரணம் செய்கிறவர்கள் இன்னொரு பிரான்ச்சஸ் என்று சொல்லக்கூடிய இன்னொரு ஜுவல்லர்ஸ் சொல்லக்கூடிய நேரமும், திரைப்படத்துறையில் நடிக்கின்றவர்களுக்கு இவர்களுக்கு நடிப்பில் விருது கிடைக்கக்கூடிய நேரமும், அவருடைய படங்கள் பல நூறு நூறு நூற்று நாட்களாக ஓடக்கூடிய நேரமும் இந்த கால அவருடைய சம்பள உயர்வு ஏறப்போகின்றது. ஏற்கனவே ஐம்பது லட்சம் ரூபாய் வாங்கியிருக்கும் ஒரு நடிகர் இனிமேல் அவர் வாழ்க்கையில் அது ஐந்து கோடி ரூபாய் வாங்கும் அளவுக்கு அவர் மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாராக வரக்கூடிய நேரமும் இந்த சிம்ம ராசிக்கு வரப்போகின்றது. பொதுவாகவே பெரும் தனத்துக்கு சொந்தக்காரர், பல நூறு கோடிக்கு அதிபதிகள், ஸ்திர சொத்துக்கு அதிபதி, பொன்னாபரணத்துக்கு சொந்தக்காரர், கௌரவத்துக்கு சொந்தக்காரர், அந்தஸ்து சொந்தக்காரர், ஆலடிமா ஐஸ்வர்யத்துக்கு சொந்தக்காரர், அஷ்டலட்சுமிக்கு சொந்தக்காரராக இருக்கும் கிரகம் பிரகஸ்பதி காலபுருஷனுக்கு ஒம்பது என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை எடுத்துக்கொள்கிறது இந்த குரு பகவானின் தனுர் ராசி வீடு. அந்த ராசிநாதன் உங்களுக்கு எப்பொழுதுமே யோகத்தை செய்யும் மிகப்பெரிய யாகங்கள் செய்வதற்கான பலனை சிம்மராசிக்கு கொடுக்க குரு பகவான் எப்பொழுதுமே ஆயத்தமாக இருக்கின்றார். மாபெரும் சார் பைதனி நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனே என போற்றி புகழ வேண்டும், நீ உன்னை அறிந்தால் என்று சொல்லும் அளவுக்கு இந்த உலகத்தில் உள்ள உன்னதமான சக்கரவர்த்தியாக, சாகச சக்கரவர்த்தியாக, மாபெரும் மன்னவனாக, எங்கும் போற்றும் தென்னவனாக வாழ்வது, மன்னாதி மன்னனாக மக்கள் போற்றும் தலைவராக வருபவர் தான் இந்த சிம்மராசிக்காரங்க. அந்த வகையில் அம்பிகை அருளாசி பெற்ற உங்களுக்கே இனிமேல் அசைக்க முடியாத வழியில் ஸ்திரச்சொத்து யோகம் அமையப்போகிறது. பன்னிரண்டு என்று சொல்லக்கூடிய இடம் காலபுருஷனுக்கு நான்கு என்று சொல்ல பொழுது அவர் குரு குரு இருக்கிற இடம் நான்காம் இடம் என்பதால் அவர் பார்க்கும் இடம் எட்டாம் இடத்தை காலபுருஷனுக்கு எட்டு, உங்கள் ராசிக்கு நான்கு என்று சொல்ல போகிறது. வீடு மனை நான்கு சதுர வகையில் வாங்கக்கூடிய யோகமும், நான்கு சதுர வாகனங்கள் வாகனங்கள் கார் வாங்கக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்களில் அமையும். ஏற்கனவே வாங்கி போன்ற சொத்தின் மதிப்பு பல நூறு கோடியாக மாறக்கூடிய நேரமும், அந்த சொத்தில் அவர் பில்டிங் கட்டக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்கள் ஏற்படும். இந்த குரு பகவானின் தனவரவு பணவரவு குபேர முயற்சியால் அவருடைய விசேஷ தனப்பார்வை காலபுருஷனுக்கு பத்து எட்டக்கூடிய மகர ராசியாகவும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பதால் ஆதாயங்கள் பல வழிகளில் பெருகி அனுஷ்டான முறையில் அதிகரிக்கப் போகுது. க கடன் கட்டுக்குள் வரப்போகுது. வியாபாரிகளுக்கு லாபங்கள் கிடைக்கப் போகுது. மேலும் கடன் பல வழிகளில் கிடைத்து பெரும் தனவரவாய் நீங்கள் சொத்துக்களை வாங்கி குவிக்க போறீங்க. பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு மீன ராசியை உங்கள் ராசிக்கு எட்டு என்று சொல்லக்கூடிய இடத்தை பார்க்கும்போது குரு பகவான் எட்டில் இருக்கிற குரு பன்னெண்டாம் இடத்தில் உச்சம் பெற்று அந்த உச்சம் பெற்ற குரு யோகக்காரன் எட்டாம் இடத்தை பார்ப்பதால் எட்டாம் இடம் என்பது உங்களுக்கு மறைமுக வழி வருமானம், உயில் வருமானம், லாட்ரி வருமானம், புதையல் வருமானம், கிரிப்டோ கரன்சி வருமானம் மற்றும் முதலீடில்லாமல் பெரும் தனவரவுகளை அடுத்தவர் உயிர் சொத்துக்களை ஏற்க சம்பாதிக்கக்கூடிய நேரங்கள்லாம் இந்த அறுபது நாட்களுக்குள் அடைய போறீங்க. அந்த வகையில் இப்படி தனயோக நிகழ்வு நடக்க இனிமேல் ஐம்பத்தி நான்கு வருடம் காத்திருக்க வேண்டும் சகோதர சகோதரிகளே. அந்த வகையில் மகா யோகம் பெற்ற பூர்வ புண்ணியம் பெற்ற லட்சுமி கடாட்சம் பெற்ற ராசிதான் இந்த சிம்ம ராசி. அந்த வகையில் மகா தனயோகம் பெற்றவங்க நீங்கள் இப்பொழுது இருக்கிற நிலையை காட்டில் நூறு மடங்கு வளர்ந்து ஆறாய் பெருகி நூறாய் பெருகி அற்புத தனயோகமும் பெரும் பணக்கார யோகம் பெற்று மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை இந்த சிம்ம ராசிக்காரவங்க பெறுவது நிதர்சனமான உண்மை. நான் ஏன் பிறந்தேன் இந்த நாட்டிற்கு நலமென புரிந்தேன், நான் ஏன் பிறந்தேன் இந்த நாட்டிற்கு நலமென புரிந்தேன் என்று சொல்லும் அளவுக்கு இந்த உங்கள் வாழ்க்கையை இனிமேல் நீங்கள் பிறந்தது நலம்தான், பிறந்தது வரம்தான், பிறந்தது மிகப்பெரிய ந நன்மைதான் என்று சொல்லும் அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் கடன்கள் விலகி, கட்டுகள் விலகி, மட்டங்கள் குறைந்து, திட்டங்கள் போட்டு வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய உன்னத கோபுராம்சம் நிலை உங்களுக்கு வந்து கொண்டிருக்கின்றது. பல நூறு நூறு வருடங்கள் வாழ்வதற்கான தனவரவும் பணவரவும் குருவோவான் நான்காம் இடத்தை பார்த்து மிகப்பெரிய அரண்மனை போன்ற வீடை வாங்கக்கூடிய நேரங்களெல்லாம், மிகப்பெரிய அரசாங்க வழி ஆதாயத்தை கிடைக்கக்கூடிய நேரங்களெல்லாம், வெளிநாட்டு வழி வருமானத்தை டன் கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய நேரங்கள்லாம் இந்த காலகட்டங்களை கிடைத்து நீங்கள் யார் என்பதை சூப்பர் தன யோகத்தை கொடுப்பதுதான் இந்த குரு பகவான் பிரகஸ்பதி. மற்ற ராசிகளை காட்டிலும் சிம்ம ராசிக்குத்தான் இவர் மிகவும் யோகக்காரராகவும் மிகப்பெரிய பணவரவுக்கு சொந்தக்காரராகவும் இருக்கிறார். பணவரவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் எட்டாம் இடத்துக்கு அதிபதியாகி பன்னெண்டாம் இடத்துக்கு வரும்போது பணவரவு தனவரவு தண்ணீர் போல் உங்களை நோக்கி வந்து இந்த காலையில் செய்கின்ற முயற்சி அனைத்தும் பலிக்கும். இந்த காலகட்டத்தில் செய்கிற முயற்சி அனைத்தும் பலிக்கும். பல திட்டங்களை போடலாம், பல பல மட்டங்களை தகர்த்து உங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த உன்னத நிலைக்கு வரக்கூடிய நிலையெல்லாம் இந்த குரு பகவான் தருவது உண்மை. இந்த காலகட்டங்களில் முடிந்தால் நீங்கள் குருவின் ஸ்தலம் என்று அழைக்கப்படும் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் ஒரு வியாழக்கிழமை சென்று புதன் இரவு தங்கி வியாழக்கிழமை அருகா அதிகாலையில் முருகப்பெருமானின் திருவடியில் அந்த பன்னி இலை விபதி அடித்து முருகப்பெருமானை நெஞ்சுக்கு நேராக நின்று செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழே, தேங்கடம்பின் மால்பல் தெளிந்தது பூங்கடியார் மனம், மாமயிலோன் மேல் பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்போம் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே முருகா என்று நீங்கள் மனதார அருணகிரிநாதர் பாடியது போல இந்த அருமையான சிம்மராசிக்காரர்கள் காலபுருஷனுக்கு ஒன்று என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு உங்களுக்கு ஒன்பதாம் பாக்கியத்தின் அதிபதியான முருகப்பெருமானை நீங்கள் நித்தம் பிடித்து வணங்கி வரும்போது வாழ்க்கையில் தடைகள் குறைகள் நிறைகள் பெருகி, தடைகள் விலகி நிறைகள் பெருகி ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரராக இருக்கும் அருமையான பதவி யோகத்தையும் பணக்கார யோகத்தையும் பெற்று எந்த இடத்தில் நீங்கள் வெக்கப்பட்டீர்களோ, எந்த இடத்தில் நீங்கள் கலங்கடிக்கப்பட்டீர்களோ அந்த கலக்கங்கள்லாம் நீக்கி உங்கள் வாழ்க்கை இனிமே கலங்கரை விளக்கமாய் உங்களை வான்விட்டு உங்களை உயர் நோக்கி பார்க்கக்கூடிய நிலைகள்லாம் உங்கள் சொந்தங்களுக்கும் உங்கள் உறவுகளுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் ஏற்பட்டு இந்த அறுபது நாட்கள் ஹாலியூர் மாலைக்கு சொந்தக்காரராக இருக்கும். ஆறாய் பெருகி நூறாய் பெருகி அனைத்து மக்களுக்கும் மிகப்பெரிய ராஜாவை ராஜரீக கூட்டத்திற்கு தலைவனாக இருக்கும் மிகப்பெரிய தன்னம்பிக்கை யோகம் பெற்று மிகப்பெரிய சரளமான பணவரவு பெற்று நீங்கள் யார் என்பது நிரூபிக்கிற காலங்கள்லாம் இந்த அறுபது நாட்களுக்குள் வருகிறது. சிம்மராசிக்காரர்களே, சிம்மராசிக்காரர்களே, சிம்மராசிக்காரர்களே.